திருப்பாடல் நூற்றி இரண்டு. தாவீது அரசர் மனம் நொந்து உருகி பாடும் பாவ மன்னிப்பு பாடல் இந்த திருப்பாடல். ஆழ்ந்த துன்பத்தையும் மனக்கவலையையும் வெளிப்படுத்தும் திருப்பாடல். தனிப்பட்ட விதத்தில் கடவுளின் கருணைக்காக ஏங்கித் தவித்து பாடும் பாடல். கடவுளின் கருணை, பரிவு, இரக்கம், கடவுள் நம் வாழ்க்கையை மாற்றுவார் என்னும் நம்பிக்கை ஆகியவற்றை குறித்து பாடும் பாடல். மனிதன் கடவுளை விட்டு விலகி தூரம் சென்றாலும் கடவுள் தான் கொண்ட அன்பில் ஒருபோதும் மாறாமல் நம்மை தேடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக, தேடி வந்து மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறும் திருப்பாடல் இன்றைய திருப்பாடல்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபய குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கண் உற்ற நாளிலே உமது மக முகத்தை மறைக்காதீர். உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும். பல்லவி.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். பூவுலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியைக் கண்டு மருள்வர். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார். அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார். பல்லவி.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும். படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்திலிருந்து கீழே நோக்கினார். அவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவி சாய்ப்பார். சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார். பல்லவி.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.